இந்த வீடியோ போயிருக்குண்ணா இந்த வீடியோ வட கார்த்தியா போய் ஒரு டீ போட்டு வரலாம் டீ போட்டு வரலாமா ஏன் மாசு யாரும் இல்லையா அங்க கடையில டீ குடிச்சிட்டு வரலாம் வேணா ஏய் மணி ஏழு மணி தான் ஆகுது ஏன்டா பே என்னடா கையில ஒன்றும் காசு இல்லாத ஒரு பத்து ரூபாயில என்னென்ன இருக்கு வாணா நீ போட்டுக்கிறியா சரி வாடா ஆடா காரத்தியே வாணா போய் டீ போட்டு வரலாம்